ஜெர்மனியில் கடுமையான பணியாளர் பற்றாக்குறை, பொலிசாரை அழைத்த பெண். பேர்லினில் உள்ள ஒரு பராமரிப்பு இல்லத்திற்கு ஒரு போலீஸ் ரோந்து கார், மூன்று அதிகாரிகள், துணை மருத்துவர்கள் மற்றும் நான்கு ஆம்புலன்ஸ்கள் சமீபத்தில் வரவழைக்கப்பட்டன. ஒரு செவிலியர் ஒரு இரவு ஊழியரை கண்டறிய முடியாமல் தவித்த நிலையில் இவ்வாறு அழைக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. பேர்லினில் உள்ள முதியோர் பராமரிப்பு இல்லத்தில் பணிபுரியும் ஒரு பெண் இரவு பத்து முப்பது மணியளவில் தனது பணியை முடித்துக் கொள்ள வேண்டியிருந்த நிலையில் தனது பணியை மேற்கொள்ள யாரும் இல்லாத நிலையில் போலீசாருக்கு அழைப்பு விடுத்தார். பராமரிப்பு இல்ல நிர்வாகத்தை தொடர்பு கொண்ட போதிலும் அந்த பணியை செய்ய ஒருவரும் இல்லாத நிலையில் செவிலியர் போலீசார் மற்றும் அவசர சேவைகளை அழைத்தார். அவர்கள் பராமரிப்பு இல்லத்தில் வந்து தகுதியான மாற்றீட்டை கண்டுபிடிக்க உதவினர். இரவு நேர பணிகளின் போது குறிப்பிட்ட மருந்துகளை வழங்க தகுதியுள்ள ஒரு செவிலியர் வீட்டில் வசிப்பவர்கள் நூற்று எழுபது பேரை கவனித்துக் கொள்ள கடமையில் இருக்க வேண்டும். பெர்லின் லிச்சன்பர்க்கில் உள்ள வீடு டொமிசில் நிறுவனத்தால் நடத்தப்படும் ஜெர்மன் முழுவதும் உள்ள நாற்பத்தொன்பது வீடுகளில் ஒன்றாகும். லிச்சன்பர்க் மாவட்ட அலுவலகத்தில் பாதுகாப்பு ஆணையரை தொடர்பு கொண்ட பிறகு தகுதி வாய்ந்த செவிலியர் இறுதியாக வந்து நள்ளிரவுக்கு பிறகு அவசரகால மாற்றத்தை தொடங்கினார். நாடு தழுவிய அளவில் தொழிலாளர் பற்றாக்குறையின் பிடியில் ஜெர்மனியில் அதிகரித்து வரும் தொழில்களுக்கு புதிய பணியாளர் தேவைப்படுகின்றனர்.